சிம்மராசிக்காரங்க யாருடைய துணையும் இல்லாமல் தன்னுடைய தனித்திறமையால் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கக்கூடியவங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நேருக்கு நேர் நின்று சமாளிக்கக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட சிம்ம ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா கண்டக சனியால் வந்து நிறைய பாதிப்பில் உள்ளானவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு. ஐயையோ அஷ்டமத்து சனியா, கண்டக சனியால் ஏற்பட்ட ஆபத்துலேருந்தே இன்னுமே எங்களால் மீண்டு வர முடியல, மறுபடியும் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வர வருதுன்னு சொல்கிறீங்களே, என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இப்போ 1 கோடி சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த 1 கோடி பேருக்குமே இதனுடைய பாதிப்பு தாக்கங்கிறது இருக்காது. அதில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள், அதாவது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இவங்க 2 பேரில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் பாதிப்புங்கிறது இருக்குமே தவிர எல்லாருக்குமே அஷ்டம சனியால் பாதிப்புங்கிறது இருக்காது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிம்மராசிக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுடைய கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னு மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து சிம்மராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது மீனராசியில் இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். உங்களுடைய மீனராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு பகவான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், இவங்க 5 பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. நீங்கள் கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல் பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வந்து 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு உங்களுக்கு அஷ்டம சனியாக பெயர்ந்து வந்திருக்கார். கண்டிப்பாக இதன் மூலமாக உங்களுக்கு பெரிதாக எந்த ஒரு ஆபத்துங்கிறது வராது. சிம்மராசிக்காரங்க இது நிறைய பேர் வந்து பயந்துகிட்டே இருக்கீங்க. சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள், அதாவது உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ எல்லாருமே வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, உங்களை முழுவதுமாக தடுக்கிறதற்கு நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்ககிட்ட இல்லைனாலும் சரி அடுத்தவங்களுக்கு வாங்கிட்டு வந்தாலும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்கு உள்ளவங்க தான் சிம்மராசிக்காரங்க. உதவி செஞ்சுட்டு மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டேங்க. நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு யார்ட்டுமே சொல்லி காட்டக்கூடிய பழக்கங்கள் வந்து என்றைக்குமே சிம்மராசிக்கு சுத்தமாகவே கிடையாது. உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இருந்திருக்காது, வேலை இருந்திருக்காது. அப்படி வேலை இருந்திருந்தாலும் அந்த வேலையை விட்டு வெளியே வந்திருப்பீங்க, இல்லைன்னா வேலை போயிருக்கும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே பொருளாதார சூழ்நிலையால் சிம்மராசிக்காரங்க நிறைய சந்திச்சுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க. IT job try பண்ணியிருப்பீங்க, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணீங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. என்னடா அது நமக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ஒரு 10,000 சம்பளத்துக்கு 5,000 சம்பளத்துக்கு இப்படி கூலி வேலைக்கு போயிட்டு இருக்குமே, நம்ம வாழ்க்கையில் எப்போ முன்னேறது அப்படின்னு ஒரு வெறியோடு இருக்கிறீங்க சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலையை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் ஜாப்போ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் அனைத்து விதமான வேலைகளும் கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறத சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. ஒரு பதவி உயர்வு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு சம்பள உயர்வு கொடுத்துருக்க மாட்டாங்க, எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. ஆனால் என்னடா நம்ம வாழ்க்கையில் இந்த கம்பெனிக்காக நம்ம இவ்வளோ இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறோம், சொந்த கம்பெனி நினச்சிருக்கோம், நம்ம எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அனைத்து விதமான சலுகையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கண்டக சனியால் கடந்த காலகட்டங்களில் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது சிம்மராசிக்குமே இருந்திருக்காது. நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு தான் வந்து அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளேயே போயிருப்பீங்க. பயங்கரமான நெருக்கடியை சந்திச்ச ராசி தான் அது சிம்மராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் திருமண வாழ்க்கைக்குள்ள கண்டிப்பாக இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை தானாகவே தேடி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நான் எங்களுக்கும் மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் கோயில் கோயிலாக இறங்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, உங்களுக்கு அஷ்டம சனியோட நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இதன் மூலமாக உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் பெற போகிறீங்க. இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. காதலில் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா ஓரளவுக்கு வந்து காதலிப்பாங்க, அந்த காதல் செட் ஆகிட்டு இருந்திருக்கும் முதல்ல எல்லாம். ஆனால் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடியனா அது வந்து பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க தான். ஏன் காதலிப்பாங்க, வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, இவங்களே வந்து ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சிம்மராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் கண்டிப்பாக கைகூடும். அதையும் மீறி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோருடைய சம்மதத்தோடனே உங்களுக்கு நிச்சயம் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. சிம்மராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் எல்லாமே வந்து உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ரொம்ப வந்து பின்தங்கிட்டாங்க. கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு சிம்மராசிக்காரங்க போய் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. ஏன்னா கண்டக சனியால் வந்து நிறைய கஷ்டத்து துன்பத்தை வந்து சிம்மராசிக்காரங்க அனுபவிச்சிட்டீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக இந்த 2025 முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்தையுமே கட்டி முடிச்சுட்டு 2026 நீங்கள் காலடி எடுத்து வைக்கும் போது 0 பைசா கடன் இல்லாமல் அடி எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த வருடமே நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரனுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களை பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு அனைத்தும் மருத்துவத்தாலேயே விலக போகுது. என்ன நோயினே தெரியாது. ஹாஸ்பிட்டல் போனால் 2000 3000 செலவாயிட்டே இருக்குது சாமி. சம்பாதிக்கிறதுல காவாசி காசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலேயே தான் போகும். இனி வரக்கூடிய நாட்களில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.